அன்பான மக்களே, இன்றைக்கி நடந்த எபிசோடில் வந்து இதை பற்றி பேசியே ஆகணும் அப்படிங்கிறதான். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, காவேரி அந்த அளவுக்கு பயங்கரமாக வந்து தவிக்கிறாங்க, விஜய் வெளியே கூட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து விஜய் வந்து நேற்று எபிசோட் நேற்று ப்ரோக்ராமில் வந்து சொன்னார், இனி வர கம்மிங் எபிசோடில் வந்து பயங்கர கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி டஃப்பான சீன்ஸ் தான் எடுக்கிறோம் அப்படிங்கிறது சொல்லியிருக்காரு. அப்போ பயங்கரமாக தவிக்கிறாங்க காவேரி. அதை வந்து காவேரி விஜய் வந்து புரிஞ்சுப்பார். ஆனால் ஏன் நீங்கள் இந்த மாதிரி முடிவெடுத்த, என்னை கேட்காம என்ன எனக்காக நீ வந்து ஏன் காவேரி இந்த மாதிரி முடிவெடுத்த அப்படின்னு தான் அவர் யோசிப்பாரை தவிர்த்து, காவேரி நீ பண்ணது ஏன் இப்படி பண்ண அப்படிங்கிற, எனக்காக நீ ஏன் இப்படி பண்ண அப்படின்னு தான் யோசிப்பார். வெண்ணிலா வந்து நல்ல முடிவு தான் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஆனால் வந்து நிஜமாக வந்து காவேரி விஜய் வந்து பயங்கரமாக வந்து தவிக்கிறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே மனசுக்குள்ளே இருக்குது, வெளியில் சொல்லிக்க முடியல. யாருக்கிட்ட ஷேர் பண்ணிக்க முடியும், யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. காவேரி அவங்க அக்கா கிட்ட ஷேர் பண்ண, இப்போ அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து விஜய் வெளியில் வர்றதுக்கு இதுதான் காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது யார்கிட்டையும் ஷேர் பண்ண முடியாது. குழந்தை மேலே சத்தியம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வீட்டில் யார்கிட்டையுமே ஷேர் பண்ண முடியாது, விஜய்கிட்டே சொல்ல முடியாது. கா லாஸ்ட்டாக வந்து பயங்கரமான ஒரு இக்கட்டான நிலமையில இருக்கும்போது விஜயால் வாய் ஒன்றுமே திறந்து பேச முடியாது. என்ன பண்ண முடியும்? நான் வந்து உன்னை வெளியே எடுத்து எடுத்தேன், நான் அதுக்கு நீ என்னோட சேர்ந்து வாழணும் தான் வெளியே எடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க லாக் பண்ணி வச்சுருந்தா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த இடத்துல வெண்ணிலா வந்து நல்ல ஹெல்ப் தான் பண்ணுறாங்க விஜய்க்கு. விஜய் காவேரிக்கு வந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து தான் வைப்பாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து எனக்கு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் யோசிக்கிறேன். விஜய் சொன்னதை வச்சு கதை பிரகாரம் அந்த மாதிரி போனாலுமே கதையை கொஞ்சம் நாளைக்கு எடுக்கணும் இழுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எமோஷ்னலாக கொண்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தான் தோணுது. அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான் தவிக்கும் காவேரி, அதை எப்படி அந்த சுச்சுவேஷனை எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு விஜய் அப்படிங்கிறது நம்ம வந்து பயங்கரமாக வந்து யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. பார்ப்போம், சரிங்களா? எல்லாமே மாறும், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். நிச்சயமாக வந்து காவேரிக்கு இது டஃப்பான சுச்சுவேஷன் தான். விஜய்க்குமே விஜய் காவேரிக்கு டஃப்பான ஒரு ஒரு இடத்துல தான் வந்து நிற்கிறாங்க. அவங்க எப்படி அதை எடுத்துகிட்டு எமோஷ்னலை தாண்டி எப்படி கொண்டு வர்றாங்க.